அன்பர்களே, நண்பர்களே, போன பதிவில் சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் இந்த பதிவில் பார்க்க போகிறது ஒரு சித்தர் மகானுடைய ஜீவசமாதி. இப்போ நீங்கள் மேலே பார்த்துக்கிட்டு இருக்கிற ஐயா பரதேசி சித்தர். திருநெல்வேலி மாவட்டத்தில் வள்ளியூர் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த வள்ளியூர் சித்தர்னாலே ஐயா தான், பரதேசி சித்தர் தான். அவரை பற்றின அந்த வரலாறு, அவருடைய ஜீவசமாதி அடைந்த இடம், அதை தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. 14 வயதிலேயே, அதாவது இளம் வயதிலேயே துறவியானவர் ஐயா. இளம் வயதிலேயே முருகன் மேல் பக்தி கொண்டு வள்ளியூர் வந்து அங்கேயே தங்கி சித்தரானவர். சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்னால் நாங்குநேரி, அது எல்லாருக்கும் தெரியும். நாங்குநேரி பக்கத்தில் இருக்கக்கூடிய செண்பகராம புதூரில் பிறந்தவர் தான் ஐயா. ஐயாவுடைய இயற்பெயர் வேளாண்டி சுவாமிகள். சின்ன வயசுலேயே முருகன் மேலே ரொம்ப பற்று, அதுவும் வள்ளியூர் முருகன் மேலே அதீத பற்று. அதனால் என்னென்னா அப்பப்போ வள்ளியூருக்கு வந்து முருகனை தரிசிச்சுட்டு போவார். இவர் தாழ்த்தப்பட்டவர் அப்படிங்கிறதுனால அந்த காலத்தில் இவரை வள்ளியூர் முருகன் கோயிலுக்குள்ளே உள்ளே போக அனுமதிக்கல. அதனால் இவர் வெளியே நின்று எல்லா நேரமும் தரிசிப்பார். அப்படியே தரிசிச்சுட்டு இதுதான் ஸ்ரீலஸ்ரீ பரதேசி சித்தர் ஐயாவுடைய ஜீவசமாதி கோவில். வள்ளியூர் முருகன் மேலே அதீத பக்தி கொண்டிருந்தார்னு சொன்னோம். அதனால் 13 வயசில் கார்த்திகைக்கு தெப்பத் திருவிழா பார்க்குறதுக்கு இங்கே வந்திருக்காரு. வந்தவர் அங்கேயே அப்படியே தங்கி அங்கேயே திருப்பணிகள்லாம் அவர் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அவருடைய தாய் தந்தையர் வந்து எவ்வளோ மன்றாடி கேட்டும் முருகனை விட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி அவர்களை திருப்பி அனுப்பிட்டார். அப்படி வள்ளியூர் முருகன் கோயில் வெளியிலேயே தங்கினவர் தினமும் அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சரவண பொய்கையில் நீராடுவார். முருகனை அப்படியே முருகனை சுற்றி, அதாவது கோவிலை வெளிப்பிரகாரத்தோடு சேர்ந்து சுற்றி கிரிவலமாக வலம் வருவார். வடக்கு வாசலிலேயோ அல்லது கிழக்கு வாசலிலேயோ நின்று முருகனை வழிபடுவார். அந்த கோவிலின் கிழக்கு வாசல் அருகே உள்ள அந்த இடத்தில் நிரந்தரமாக தங்கி பரதேசி கூலம் பூண்டு முருகனுக்கு திருப்பணிகள் செய்ய ஆரம்பித்து விட்டார். அங்கே வருகின்ற பக்தர்களிடம் யாசகம் பெற்று முருகனுக்கு தேவையான திருப்பணிகளை, அவரால் இயன்ற திருப்பணிகளை செய்து வந்தார். மனிதன் உருவாக்கியது தானே சாதி மதம், இறைவனுக்கு அது எப்போதும் இல்லை அல்லவா? அதனால் இறைவன் இவருடைய அந்த தவத்தை பார்த்து, இந்த இளம் துறவியின் பக்தியை பார்த்து முருகன் அவருக்கு அருள் சக்தியை வழங்குகிறார்.
அதற்கப்புறம் விபூதி பிரசாதம், அதாவது விபூதியை யார் எந்த நாட்பட்ட தீராத நோய்க்காக இவரிடம் வந்தாலும் அந்த விபூதியை கொடுப்பார். விபூதியை அவர்கள் அணிந்தவுடன் அந்த தீராத நோய் மெல்ல அவர்களிடமிருந்து விலகிவிடும். இப்படி பிணியால் பிரச்சனையால் இவரை அணுகிய அத்தனை பேருக்கும் நல்வழி கிடைத்ததால் அவர்கள் மனம் சந்தோஷத்தில் வாழை, நெல் இவற்றையெல்லாம் காணிக்கையாக அவருக்கு கொடுக்க ஆரம்பித்தார்கள். அது மட்டுமல்லாமல் கருப்பட்டி, காசு இதையெல்லாம் கொண்டு வந்து அவர் முன்னே காணிக்கையாக கொடுத்தார்கள். அந்த காணிக்கையெல்லாம் ஐயா அவர்கள் பணமாக்கி அருகே இருக்கின்ற ஊர்களில் இருக்கக்கூடிய விளைநிலங்கள் எல்லாம் வாங்குகிறார். அப்படி அழகாபுரம், கீழக்குளம், பரதேசி பத்து, சாமியார் பத்து, தாழக்குடி இந்த கிராமங்களெல்லாம் விளைநிலங்களை வாங்கி போடுகிறார். அந்த விளைநிலங்கள் இன்றும் இருக்கின்றன. அதில் கீழக்குளம் அந்த ஊரில் வீடு கட்டி அங்கேயே தங்குகிறார். இந்த விளைநிலங்களில் பகலில் விவசாயம் செய்கிறார். மாலை வேளையில் அந்த வருகின்ற பொருட்களை எல்லாம் விற்று முருகனுக்கு சேவை செய்ய முருகன் கோயில் வந்து விடுகிறார். அவர் பரதேசி கோலத்தில் இருந்தாலும் தான் வணங்கும் முருகனுக்கு தங்க அங்கி வாங்கி அணிவித்து அழகு பார்க்கிறார். அவர் தாழ்த்தப்பட்டவர், உள்ளே அனுமதிக்கப்படாததால் அது ஏற்கனவே சொல்லியிருக்கோம். கீழே வாசலில் இருந்தபடியே இவை எல்லாவற்றையும் செய்கிறார். மக்கள் அவரை மனமாற பாராட்டுகின்றனர், வேண்டுகின்றனர். கோவிலுக்குள் செல்லாமலேயே கோவில் உள்ளே நடக்கும் எல்லா திருவிழாக்களையும் மனக்கண்ணால் பார்க்கும் சக்தி அவருக்கு இருக்கிறது. அது எல்லோருக்கும் தெரிய வருகிறது. அது எப்படி தெரிய வந்தது என்றால், ஒரு நாள் மூலஸ்தானத்தில் உள்ளே தீப்பிடித்து எரிகிறது, யாருக்கும் தெரியவில்லை. இவர் சொல்கிறார், மூலஸ்தானத்தில் தீப்பிடித்து எரிகிறது பாருங்கள் என்கிறார். அவர்களும் மூலஸ்தானத்தில் தீப்பிடிக்கிறது வெளியே இருக்கிற இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு மனசில் குழம்பிக்கிட்டே உள்ளே போய் பார்க்குறாங்க. உண்மையிலேயே மூலஸ்தானத்தில் தீப்பிடிச்சு எரியுது. அந்த தீயை அணைக்கிறாங்க. அதிலிருந்து தான் அவருடைய சக்தியை உணர ஆரம்பிக்கிறாங்க. வெளியே இருந்தாலும் உள்ளே என்ன நடக்குதுங்கிறத மனக்கண் முன்னாடி பார்க்கக்கூடிய சக்தி அவருக்கு இருக்குங்கிறத உணர்றாங்க. மகா சித்தர் அவர் அப்படிங்கிறத உணர ஆரம்பித்து எந்த பிரச்சனைனாலும் அக்கம் பக்கத்தில், பக்கத்து கிராமத்தில் எல்லாம் இந்த விஷயங்கள் பரவி எந்த பிரச்சனைனாலும் இவரை பார்க்க வராங்க. பார்க்க வந்து இவர் நிவாரணம் கொடுத்ததுக்கப்புறம் காணிக்கை நிறைய கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஐயா வடக்கு வாசல் அருகே காணிக்கையாக வந்த பொருட்களை வைத்து ஒரு மடம் ஒன்று கட்டுகிறார், ஆன்மீக பணிகள் சிறப்பாக நடப்பதற்காக. இந்த வள்ளியூர் முருகப்பெருமான் கோயில் வந்து குடவரை கோயில். அதனால் கிரிவல பாதையை சரி செய்து கிரிவலம் போக வழிவகை செய்கிறார்.
தென்புறம் காணிக்கையெல்லாம் சேர்த்து வைப்பதற்காக காணிக்கை மடத்தை கட்டுகிறார் தெற்கே. வெள்ளிக்கிழமை மற்றும் திருவிழா நாட்களில் ஐயா பரதேசி சித்தர் ஐயா காணிக்கை மடத்தில் வடக்கு நோக்கி அமர்ந்து தியானம் செய்வாராம். முருகப்பெருமானுடைய திருமண கோலத்தை அடிக்கடி அவர் பார்க்குற பாக்கியம் அவருக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குமா. பரதேசி சித்தர் ஐயா தன்னுடைய கடைசி காலத்தை உணர்ந்து, இந்த நாளில் நான் ஜீவசமாதி அடைகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த எந்த இடத்துல ஜீவசமாதி கட்டணுங்கிறதையும் அவர் சொல்றாரு. அதாவது வள்ளியூர் முருகன் கோவில், அதுக்கு பின்புறம் ஒரு அழகான சரவண பொய்கை, பெரிய குளம், அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த குளத்துக்கு தெற்கு புறமாக என்னுடைய சமாதி ஜீவசமாதி அமைக்கணும் அப்படிங்கிறாரு. அதே மாதிரியே அவர் ஜீவசமாதி அடைகிறார். மக்கள் வந்து சமாதிக்கு பீடத்தை ஏற்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் காலம் கழித்து அந்த சமாதி மேல லிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட ஆரம்பிக்கிறார்கள். வள்ளியூர் ஸ்ரீலஸ்ரீ பரதேசி சித்தருடைய ஜீவசமாதி ஆலயம் இப்போ நீங்க பார்க்கறது. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் நிலம் இருக்கும் போல தெரியுது. அதுல முள்வேலி போட்டு இந்த நடுவுல சின்னதா இந்த ஜீவசமாதி கோவில் கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல தான் அவர் ஜீவசமாதி அடைந்து அது மேல பீடம் அமைக்கப்பட்டு அதன் மேல் சிவனை பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. மூலவர் வந்து சிவன் தான். நான் போன அன்னைக்கு பௌர்ணமி, அதனால பௌர்ணமி பூஜை அமாவாசை பூஜை எல்லாம் சித்தர்களுக்கு பண்ணுவாங்க இல்லையா, அதனால அந்த வேலைகள்லாம் விமர்சையா இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது வள்ளியூர் முருகனுடைய அந்த சிறப்பான கோவில், தனி சிறப்பு வாய்ந்த கோவில் இது. ஏன்னு நம்ம முன்னாடியே சொன்னோம். அதாவது முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து இங்கு வந்து தங்கினார் அப்படிங்கிறாங்க. அதனாலதான் இந்த ஊருக்கு வள்ளியூர் அப்படிங்கிற பேர் வந்துச்சு அப்படிங்கிறது சொல்றாங்க. இந்த பக்கத்துலேயே ஒரு சந்து தெரியுது பாருங்க. இந்த சந்து வழியா ரைட்ல போனாலும் நீங்க அந்த சித்தருடைய ஆலயத்தை அடையலாம். இல்ல அதுக்கு முன்னாடி ஒரு ரோடு தெரியுது, அதுல போனாலும் சித்தருடைய அந்த ஆலயத்தை அடையலாம். அது வள்ளியூர் முருகப்பெருமானுடைய பிரசித்தி பெற்ற கோவில். இந்த கோவிலை சுற்றி சுற்றி வலம் வந்துதான் ஐயா அவர்கள் கிரிவல பாதையை ஏற்படுத்தினார். ஐயா அவருக்கு கிடைத்த காணிக்கைகள் தான் அவ்வளோ விஷயங்களையும் செஞ்சாருன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ தூரத்தில் தெரியுது பாருங்க முருகன் கோயில். ஐயாவுடைய ஜீவசமாதி கோயில் அமைஞ்சிருக்கிற இடத்துல மிகப்பெரிய ஓங்கி வளர்ந்த மரம் பாருங்க. சமீபத்தில் ஆன்மீக அன்பர்கள் வந்து இங்கே வந்து பிரசன்னம் பார்த்தப்போ சித்தருடைய அருள் வந்து இந்த பகுதியில் அப்படியே நிலைச்சிருக்கிறதாகவும், மாலை வேளையில் ஆலயத்தில் நடமாட்டம் இருக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாமல் 9 கிலோமீட்டர் இந்த ஏரியா சுற்றளவுக்கு அவருடைய நடமாட்டம் நிச்சயமாக இருக்குது, அவருடைய சக்தி நிலை பெற்றிருக்கு அப்படின்னும் சொன்னாங்கன்னு கேள்விப்பட்டோம். இந்த சித்தர் பீடம் ரொம்ப மகிமை வாய்ந்த பீடம். அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. என்னென்னா, அந்த முருகன் கோயில், வள்ளியூர் முருகன் கோயில் பக்கத்தில் தான் இருக்குது. அந்த முருகன் கோயிலில் இருக்கக்கூடிய மயில், ஒரு மயில் தினம் இங்கே வந்து ஐயாவை தரிசனம் பண்ணிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. இந்த ராமாயண மகாபாரத இதிகாசங்களில் வர்ற மாதிரி சாப விமோசனம் பெறுவதற்காகவோ இல்லை என்றால் சித்தருடைய அருளை பெறுவதற்காகவோ தினம் அந்த மயில் வந்து போகுமோ என்னமோ. அமாவாசை பௌர்ணமி இந்த 2 தினங்களுக்கும் வந்து சித்தர்களுக்கு விமர்சையாக அந்தந்த ஜீவசமாதி கோயிலில் பூஜைகள் நடக்கும். அன்னைக்கு அதிர்வலைகள் ரொம்ப நல்லபடியாக அதிகமாக இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால் அன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தி இருக்கும். இப்போ தான் மணி 12. ஒவ்வொருத்தராக இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே அன்னதான நிகழ்ச்சியும் நடக்கும். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வாட்டர் can அதெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இது அந்த கோவிலினுடைய வெளிப்புறத்தில் இந்த அரசாங்கம் வைத்திருக்கிற போர்டு இது. அதாவது வள்ளியூர் முருகன் கோவில் சம்பந்தப்பட்டவர்கள் தான் இதை பராமரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எழுதப்பட்டிருக்கு. இது பாருங்க, ஐயாவினுடைய கோவிலுக்கு போகக்கூடிய உள்ளே போகக்கூடிய வழி. அந்த போர்டு ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா? அந்த போர்டுலேருந்து இந்த போர்டில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, பர ஸ்ரீலஸ்ரீ பரதேசி சித்தருடைய ஜீவசமாதி ஆலயம், அதுதான் அந்த போர்டில் எழுதியிருக்கு. அதை நல்லா பாருங்க. இந்த போர்டுக்கு பின்னால தான் ஐயாவுடைய ஜீவசமாதி ஆலயம் இந்த சந்தில் தான் இருக்கு. இந்த சந்துக்கு எதிர்த்தாப்புல, அந்த போர்டுக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா சரவண பொய்கை, அழகான ஒரு குளம். இதில் தான் வந்து ஐயா நீராடிட்டு போய் முருகனை வேண்டுவார். அந்த தூரத்தில் எல்லோ போர்டு தெரியுது, அதுக்கு அந்த சந்தில் போனால் ரயில்வே ஸ்டேஷன் ஒரு அரை கிலோமீட்டர். சரவண பொய்கை உங்களுக்காக அண்மை காட்சியில் காமிக்கிறோம். பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய குன்று. அந்த குன்றை கொடைஞ்சி அந்த ஏற்படுத்தின கோவில் தான் வந்து இந்த முருகன் கோவில், குடவரை கோவில் அப்படின்னு சொல்லுவோம். அந்த குடவரை கோவிலை சுற்றி அழகா வந்து கிரிவல பாதையை வந்து தனக்கு வந்த காணிக்கையை வைத்து அந்த கிரிவல பாதையை அமைச்சார்னு சொன்னோம் ஐயா. ஐயா வந்து தனக்கு வந்த காணிக்கையை வச்சு தான் நிறைய திருப்பணிகள் செஞ்சிருக்காரு. தெற்கில் ஒரு மடம் கட்டியிருக்காரு, வடக்க ஒரு மடம் கட்டியிருக்காரு. தெற்கே காணிக்கை மடம், வடக்கே வந்து ஆபீஸு, மற்ற ஆன்மீக விஷயங்களுக்காக மடம். இது பார்த்தீங்கன்னா தெப்ப உற்சவம் நடக்கிற இடம். இந்த தெப்ப உற்சவத்தை பார்க்க வந்து தான் ஐயா இங்கேயே தங்கிட்டாருன்னு நம்ம சொன்னோம். அந்த தெப்ப உற்சவம் நடக்கிற இடத்துக்கு எதிர்த்தாப்புல தான் இந்த சரவண பொய்கை. அந்த ஐயாவுடைய ஆசிரமத்துக்கு அருகிலேயே சரவண பொய்கை, தெப்ப உற்சவ குளம். அதுக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா அந்த கோவிலினுடைய பின்புறம். இந்த பின்புற வாசல் வழியாகவும் பக்தர்கள் கோயிலுக்குள்ள போவாங்க. இப்போ நீங்க பார்க்கறது கோவில் மெயின் என்ட்ரன்ஸ் பக்கத்தில் வரக்கூடிய தெரு. அந்த தெரு வழியா வந்தால் இது கோவில் பின்புறம் பாருங்க. இதுக்கு எதிர்த்தாப்புல தான் தெப்பக்குளம். தெப்பக்குளம் பக்கத்தில் சரவண பொய்கை. சரவண பொய்கை எதிரில் தான் ஐயாவுடைய ஜீவசமாதி கோவில் இருக்கு. ஐயாவுடைய இந்த ஜீவசமாதி கோவில் வள்ளியூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அரை கிலோமீட்டர் தான். இந்த கோவில்லேருந்து வெளியில் போனால் லெஃப்டில் ஒரு ரோடு போகும், அதாவது மஞ்சள் போர்டு போட்டிருக்கும். அரை கிலோமீட்டர் வள்ளியூர் ரயில்வே ஸ்டேஷன்னே இருக்கும். இங்கேருந்து அரை கிலோமீட்டர் தான் வள்ளியூர் ரயில்வே ஸ்டேஷன். அதேமாதிரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே வரணுன்னா 2 கிலோமீட்டர். ஆட்டோ வசதியெல்லாம் இருக்குது. வேண்டுதலை வைக்க வர்ற பக்தர்கள்லாம் இந்த ஐயாவுடைய ஜீவசமாதி பீடத்திற்கோ அல்லது ஐயாவுடைய காணிக்கை மடம், அதாவது தெற்கு பக்கம் ஐயா அமைச்ச அந்த காணிக்கை மடத்துக்கோ போய் அவர்களுடைய வேண்டுதல்களை பேப்பரில் எழுதி சமர்ப்பிச்சுட்டா போதும், அது என்ன கேட்டாலும் அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இங்கே நம்புறாங்க. ஐயா கிட்ட இன்னொரு விசேஷம் என்னன்னா, யோக பயிற்சியில் வல்லவர். நவகண்ட யோகம் செய்கிறப்போ உடல் பாகங்கள்லாம் தனித்தனியாக கிடக்குமா, ஆனாலும் முழு உடலோட அப்படியே எந்திரிச்சு வருவாராம். அதையும் பார்த்துருக்கிறதா சொல்கிறாங்க. 200 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த மகான் ஶ்ரீலஶ்ரீ பரதேசி சித்தர் அவர்களை பற்றி நான் அறிந்தவரை, எனக்கு தெரிந்தவரை, நான் கேள்விப்பட்டவரை சரியாக சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்த பதிவில் வேறு ஒரு மகானுடைய ஜீவசமாதி கோவிலை பற்றின பதிவோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.